Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்கள், ஆன்மீக தாள்களை தாங்க பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள்னு பார்க்கும்போது நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தி, ஆன்மீக தாள்களாக பார்க்கும்போது நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தி. ஆன்மீகத்தில் நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப முக்கியமான நாளாக சொல்லப்படுது. ஜோதிடத்திலே நாளை நாள் இந்த அஷ்டமியானது ரொம்ப முக்கியமான நாளாக கருதப்படுது. நாளைய இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் பெருமாள் எடுத்த அவதாரங்கள் ஒன்றான கண்ணன் பிறந்தாருங்க. நாளைய கண்ணன் பிறந்த நாளான இந்த நாளில் இந்த 5 பொருள்களை கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணருக்கு வைத்து வழிபடுவதால் உங்கள் பாவங்கள் நீங்குமா? ஸோ வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்கள் இருக்குதுல்ல, அந்த பாவங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு நாளை நாள் எந்த 5 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை நாளை நாள் வைத்து வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இந்த 5 பொருட்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேர் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கும். ஸோ வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சின்ன தவறு செய்தாலும் அது ஒரு பாவமாக மாறும். அப்படி மாறின பாவத்தை கழிக்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த கலியுகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாவம் வந்து நாம் செய்துட்டாவே உடனுக்குடனே நமக்கான தண்டனை கிடைக்குது. நம்ம பாவத்தை எல்லாமே கழிப்பதற்கு இந்த மாதிரி ஸ்பெஷல் நாள் வரும்போது நம்ம அந்த ஸ்பெஷல் கடவுளை வழிபாடு செய்தால் அந்த பாவம் நமக்கு ஒரேடியாக தீரும். அதுக்கப்புறம் நமக்கு நன்மை நிறைய நடைபெறும். அதனால தான் நாளை இந்த கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப ஸ்பெஷல் நாள் அப்படிங்கிறதுனால இந்த 5 பொருட்களை வைத்து வழிபாடு செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த 5 பொருட்கள் பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சு இந்த பொருட்களை வைத்து பயனடைங்க. ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்தியில் எளிமையாக வழிபாடு செய்கிறது என்ன, கிருஷ்ண ஜெயந்தியில் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, கிருஷ்ண ஜெயந்தியில் என்ன மாதிரியான விஷயம் செய்யக்கூடாது, கிருஷ்ண ஜெயந்தியுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது எல்லாமே நிறைய வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் கிருஷ்ண தகவல்கள் பற்றி. அந்த தாள்கள்லாம் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த வீடியோவில் நம்மளுடைய பாவம் நீங்கிறதுக்கு எந்த 5 பொருட்களை வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கலாம். அதாவது இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேங்கிறத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. பொதுவாக இந்தியாவுடைய முக்கியமான விழாக்களில் ஒன்று கிருஷ்ண ஜெயந்தி. இந்த பண்டிகை மக்களுக்கு நமக்கு உற்சாகத்தையும் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியது என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய நாளை நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக குறிப்பிடப்படுது. மேலும் பகவான் கிருஷ்ணர் வந்து பத்ரபத மாத அஷ்டம திதியில பிறந்தார் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்தோடு இணைந்து பிறந்தார். கிரியோஹோரியன் நாட்காட்டியின்படி இது வழக்கமாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் வரும். இந்த வருடம் கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆகஸ்ட் மாதத்தில் 26ஆம் தேதியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளைய திங்கட்கிழமை வருது. ஸ்ரீ கிருஷ்ணருடைய வாழ்க்கை மற்றும் போதனைகள் இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு நபரிடமும் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். மேலும் நம்ம வாழ்க்கை முறையில் முதல்ல மனிதாபிமானத்தோடு இருக்கவும் இந்த கிருஷ்ணருடைய அவதாரம் வந்து சொல்கிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அன்பு, நம்பிக்கை, நேர்மறையான நோக்கத்தோடு தனக்கு வழங்கப்படக்கூடிய எதையும் நேசிப்பார். அதை தான் மக்களாகிய நாமளும் பண்ணுங்கிறத அவர் சொல்ல வராரு. இருப்பினும் அவர் மிகவும் விரும்பக்கூடிய சில விஷயங்கள்னு பர்டிகுலராக இருக்குது. இந்த பொருட்களை அவருக்கு கிருஷ்ண ஜெயந்தியான நாளை நாள் வழங்குவது அவரது ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட நாம் செய்த பாவங்கள் நீங்குவது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி என்ன பொருள் அவர் ரொம்ப விரும்புவார், அந்த பொருளை என்ன மாதிரி நாம் நாளை நாள் வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தெளிவாக அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதே போல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் ஒரு சில தவறுகள் வந்து செய்து கிருஷ்ணருடைய சாபத்துக்கு ஆளாகிறீங்க. அந்த ஒரு சில தவறுகள் செய்வதை நாளை நாள் தயவு செய்து செய்யக்கூடாது. அது என்ன தவறுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய தாள்களை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சு அனைவரும் நாளை நாள் இந்த தவறுகளை செய்யாதீங்க. ஏன் இதை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, நாளை நாள் கிருஷ்ணருக்கு இதெல்லாம் வைத்துட்டு பாவம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவீங்க. ஆனால் பாவம் நீங்கிருக்காது. காரணம் என்னென்னா நீங்கள் மறந்து சில தவறுகளை செய்திருப்பீங்க. அந்த தவறுகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை செய்யாமல் இருந்து இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை கிருஷ்ணருக்கு கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதனால தான் முதல்ல அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரி, இப்போ இந்த வீடியோவில் வந்து கிருஷ்ணருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் எந்த 5 பொருட்களை கொடுக்கணும், அதை கொடுத்தா நமக்கு எப்படி சாபம் நீங்கும் பாவம் நீங்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நாளை நாள் கிருஷ்ணருக்கு நாம் கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா வெண்ணெய் தாங்க. வெண்ணெய் மீது கிருஷ்ணருக்கு இருக்கக்கூடிய பிரியம் நம்ம நன்கு அறிந்தது தான். மேலும் அவரது கிருஷ்ண நிலை முழுவதும் வெண்ணையோடு அவருடைய பிணைப்பு நிறைந்திருக்கு. இது கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்களில் ஒன்று. மேலும் இது பக்தர்களுக்கும் பகவானுக்கும் இடையே ஒரு அழகான மற்றும் உயிரோட்டமான தொடர்பை ஏற்படுத்தும். அதனால் நம்ம வீட்டு கிருஷ்ணருக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபர்ஸ்ட்டு கொடுக்க வேண்டிய பொருள் வெண்ணெய். வெண்ணெயை கொடுத்து நம்ம பாவத்தை தீக்கலாம். நாளை நாள் முழு வெண்ணெயை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவாகாமல் எடுத்து கிருஷ்ணருக்கு வந்து கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிருஷ்ணர் வந்துடைய அருளால் நம்மளுடைய சாபங்கள் பாவங்கள் நீங்கோ. கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அதை வைத்து வழிபடுவது உங்களுடைய அறிவுசார் திறனை மேம்படுத்தும், வாழ்க்கையில் கூட நிம்மதியை ஏற்படுத்தும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிருஷ்ணருக்கு வெண்ணெயை கொடுங்க.
அப்புறம் ரெண்டாவதாக கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா மக்னோ என்று சொல்லப்படக்கூடிய தாமரை விதைகள். அது என்ன மக்னோ தாமரை விதைன்னு கேட்குறீங்களா? அதை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. தாமரை விதையில் செய்யப்பட்ட பாயாசம் என்பது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த மற்றொரு இனிப்பான இனிமையான பொருளாகும். எண் கணிதத்தின்படி மக்னோ வியாழன் மற்றும் சுக்கிரனால் ஆளப்படுகிறது. மேலும் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அதை வழங்குவதன் மூலம் வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலையும் நீங்கள் பெயர், புகழ் மற்றும் செல்வத்தால் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்க நாளை நாள் தாமரை விதைகளால் செய்யப்பட்ட பாயாசத்தை வந்து சிவபெருமானுக்கு கொடுங்க. சாரி, கிருஷ்ணருக்கு நாளை நாள் கொடுங்க. தாமரை விதை வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய நாட்டு மருந்து கடைகளில் இருக்கக்கூடிய அந்த விதையை வந்து நல்லா எப்படி கழுவி பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி கழுவி பயன்படுத்தி பாயாசம் செய்து அதை கிருஷ்ணருக்கு வந்து கொடுங்க. ரெண்டாவதாக கொடுக்க வேண்டிய முக்கியமான பொருள் இது. அப்புறம் மூன்றாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரஷசூத்ரா. இந்த பெயரில் குறிப்பிட்டது போல் இது மனிதனை சுற்றி தெய்வீக பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு புனிதமான பாதுகாப்பாகும். மகாபாரதத்தில் திரௌபதி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஒரு துணியை, அதாவது ரட்சசூத்திரத்தின் வடிவத்தில் கட்டுனாங்க. அந்த இதை தான் நாளை நாள் கிருஷ்ணருக்கு நாம் வந்து சமர்ப்பணம் பண்ணணும். அது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சமர்ப்பிப்பது ஸ்ரீ கிருஷ்ணருடன் நமக்கு ஒரு வலுவான உறவை ஏற்படுத்துகிறது மற்றும் நம்பிக்கை இல்லாத எல்லா சூழ்நிலைகள்லையும் கடவுள் வந்து காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையை இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளிக்கும். சர்வ வல்லமையுள்ள இந்த புனிதமான பந்தம் உங்களுக்கு வலிமையான பாதுகாப்பை ஏற்படுத்தும். இதை கொடுக்கறதுனால நாளை நாள் இதை வந்து கொடுங்க. ஸோ இது கண்டிப்பாக அனைவரும் நாளை நாள் கொடுக்க வேண்டிய மூன்றாவது பொருள். அப்புறம் நாலாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்க வேண்டிய பொருள் என்னன்னா பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் என்பது பசுவுடைய பால், தயிர், நெய், தேன் மற்றும் வெல்லம் ஆகியவற்றை கலந்து செய்யப்படக்கூடிய புனிதமான பிரசாதம். பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக வழங்குவதோடு தட்சிணவார்த்தி சங்கை கொண்டு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு இதை அபிஷேகம் செய்வதற்கு நாம் பயன்படுத்தலாம். மேலும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பஞ்சாமிர்த அபிஷேகத்திற்கு பிறகு ரோஜா இதழ்கள் மற்றும் துளசி இலைகளோடு கங்கை நீரையும் கலந்து அபிஷேகம் செய்யலாம். இதெல்லாம் நாளை நாள் கிருஷ்ணருக்கு நாம் வீட்டில் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை கோவிலில் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எப்பேற்பட்ட பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவம் வந்து தீரும். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பஞ்சாமிர்தத்தை அபிஷேகம் செய்வதும் பிரசாதமாக சமர்ப்பிப்பதும் நம்ம வாழ்க்கையில் தேவையான அனைத்தையும் அவர் வந்து ஆசீர்வதிப்பார். இது நம்ம வாழ்க்கையுடைய பயணத்தை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கு உதவக்கூடிய ஒரு நைவேத்தியம். அதனால் இதை வந்து நாளை நாள் நாலாவதாக கொடுக்க வேண்டியது முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மஞ்சள் நிற பழங்கள் மற்றும் துணி. மஞ்சள் என்பது வியாழனால் படக்கூடிய நிறம். மேலும் ஒரு நபருடைய வாழ்க்கையில் அறிவுசார் திறன் மற்றும் ஞானத்திற்கு வியாழன் பொறுப்பு. எனவே கிருஷ்ண ஜெயந்தியான நாளை நாள் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள் மற்றும் வஸ்திரங்களை சமர்ப்பிங்க. இது வேலை மற்றும் வியாபாரத்தில் வெற்றி பெற உதவும். வாழைப்பழம் இல்லைன்னா மாம்பழம் அந்த மாதிரியான பழங்கள் கூட வைங்க. மஞ்சள் பழங்கள் எதுவாக இருந்தாலும் வைங்க. மஞ்சள் நிற வேட்டி, மஞ்சள் துண்டு போன்ற மஞ்சள் ஆடைகளை ஸ்ரீ கிருஷ்ணருக்கு வைத்து வழிபடுங்க. பூஜைக்கு பிறகு இந்த பொருட்களை சிறு குழந்தைகளுக்கு தானமாக கொடுத்துருங்க. மேலும் இது தனிப்பட்ட வாழ்க்கையில் நேர்மையான விளைவுகளை அதிகரிக்கும். ஆக மொத்தம் கிருஷ்ணருக்கு நாளை நாள் இந்த 5 விதமான பொருட்களை தாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் கொடுக்கணும். ஸோ உணவு, ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி 5 பொருட்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக இந்த பொருட்களை நாளை நாள் சமர்ப்பணம் பண்ணி உங்களுடைய சாபங்களை நீக்கிக்குங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் சொன்னதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு உங்கள் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற வீடியோ தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.